ஏப்ரல் 13, சித்திரை 1. பகை. மன்னே, என் மனத்தகத்தினின்று பகை என்னும் பாதகத்தை பறித்தெறிவாயாக. பகையை கண்டுபிடித்து அதை களைவது முற்றிலும் அவசியம். உண்மையான பகை மனிதனுள் மறைந்திருந்து வேலை செய்கிறது. கட்டுக்கு அடங்காத மனதே ஒருவனுக்கு பெரும் பகை. பின்பு புறத்தில் காணும் பகைகளையெல்லாம் அம்மனமே தேடிக்கொள்கிறது. மனிதன் அடையும் சிறுமைக்கும் சீர்கேட்டுக்கும் கட்டில் அடங்காத அவன் சிந்தையே முதற்காரணமாகும்.
ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்துஹ ஆத்மைவ ரிபுராத்மனஹ.
தனக்குத்தானே சுற்றம், தனக்குத்தானே பகை. பகவத்கீதை. சித்தமெனும் பவ்வ திரைகடலில் வாழ்துரும்பாய் நித்தம் அலையாது அருளில் நிற்கு நாள் என்னாளோ. தாயுமானவர்.